இன்றைய வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். கர்த்தர் பரலோகத்திலே உங்களுக்காக பொக்கிஷசாலையை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க கடன் பிரச்சனைகளோடு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, போதிய வருமானம் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, சரியான தொழில் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரிடத்திலே உங்கள் பாரங்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். பிரியமானவர்களே, நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். நீங்கள் உண்மையாய் முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது, அவரை ஸ்தோத்தரித்து உங்களுடைய பாரங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் தகப்பனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாய் அவர் வானத்தின் பலகணிகளை திறப்பார். பிரியமானவர்களே, உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாக, கடன் வாங்கின கடன்களை எல்லாம் மறுபடியும் திரும்பி கொடுக்கும்படியாக, மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற கரங்களாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று சொல்லி சங்கீதம் 103:13 கூட வாசிக்கிறோமே பிரியமானவர்களே. அப்படியானால் இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் சொல்லி ஜெபியுங்கள். கவலைப்படாதீங்க. ஐயோ, எனக்கு வட்டி கொடுக்க முடியவில்லையே, வருகின்ற கொஞ்சம் வருமானத்தையும் கூட வட்டிக்கு கொடுத்து கொடுத்து மீதி குடும்பத்தை நடத்துவதற்கு, தேவைகளை சந்திப்பதற்கு, பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு பணம் இல்லையே, நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே இப்படியாக நாம் வருடக்கணக்கிலே ஓடிக்கொண்டிருக்கிறோமே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த வார்த்தைகளெல்லாம், இந்த வசனத்தை எல்லாம் நீங்கள் விசுவாசித்து, கர்த்தரை விசுவாசித்து நீங்கள் அவரை துதியுங்கள், அவரை ஸ்தோத்திரியுங்கள், அவரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பா, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, நான் உம்மை விடமாட்டேன், நீங்க என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி யாக்கோபு ஜெபித்தது போல நீங்களும் கூட நீங்கள் பிடித்து கொண்டு, கர்த்தரை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபியுங்கள். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபியுங்கள். அவர் இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். வானம் ஒரு பண்டகசாலை போன்று இருக்கிறது அல்லவா பிரியமானவர்களே, அது ஒரு பொக்கிஷ சாலை. எந்த பகுதியில் இருந்தனாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் உங்களுக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும்போது அவரை விசுவாசித்து உங்கள் உள்ளத்தில் நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக அனுதினமும் பரிசுத்தமுள்ளவர்களாக உத்தமமாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் கர்த்தரை தேடும் பொழுது நிச்சயமாய் உங்களுடைய ஜெபத்தை அவர் அலட்சியம் செய்ய மாட்டார். உங்களுடைய கூக்குரலுக்கு அவர் பதில் தருவார். உங்கள் கண்ணீருக்கு அவர் பதில் தருவார். நிச்சயமாக உங்கள் கடன்களை எல்லாம் அடைக்க உதவி செய்வார். பிரியமானவர்களே, அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர், நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னது போல நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, பொக்கிஷசாலையை உங்களுக்கு திறந்து தந்து உங்கள் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவார். பிரியமானவர்களே, உன்னதமான நிலையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லா கண்களும் ஆச்சரியப்படும்படியாக உங்களை நடத்துவார். ஒருவேளை வட்டி கொடுக்க முடியல, கடன் வாங்கினவர்கள் எங்களை நெருக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பயந்து பயந்து நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்க்கிறார், உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார், பார்க்கின்றார். நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அவருடைய முகத்தை மாத்திரம் நீங்கள் நோக்கி பாருங்க. நிச்சயமாக வெட்கப்பட்டு போகாதபடி உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்க செய்வார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், அற்புதத்தை காணும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.